Hi hello goodmorning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கம்பல்சரி எல்லாரும் வேலைக்கு போயாகணும். கண்டிப்பாக வேலைக்கு எல்லாரும் கிளம்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு ஆஹ், என்கிட்ட நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. மசிமா, உங்கள் மேலே வந்துட்டு நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்ட்டு காசு வெட்டி போட சொன்னாங்களாம். ஸோ இவர் வந்து வேண்டா, அவங்களாம் நமக்கெல்லாம் எதிராக என்ன பண்ணாலும் நம்ம வந்து காசெல்லாம் வெட்டி போடக்கூடாது அப்படின்னு சொன்னதா ஆஹ் சொல்லி எனக்கு நிறைய பேர் கிளிப்பு மெசேஜ் எல்லாம் அனுப்புனீங்க. ஸோ ஒரு நாளும் அவர் அப்படி பண்ண மாட்டார், அவங்களும் அப்படி பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது தெரியுமா? கடவுள் வந்துட்டு ஆஹ் நம்ம மேலே என்ன என்ன சொல்ல, காசு வெட்டி போடுறது, அதுக்கப்புறம் வந்து நமக்கு எதிராக வந்துட்டு ஆஹ் இவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க மேலே வந்து என்ன சொல்ல பிளாக் மேஜிக் பண்ணால் இதெல்லாம் வந்து கடவுள் வந்து செய்வாரா? அப்படியா? எல்லாரையுமே அப்போ ஒவ்வொருத்தரும் நமக்கு பிடிக்காதவங்களுக்கு மேலெல்லாம் நம்ம ஒரு பிளாக் மேஜிக் பண்ணி அவன் நாசமாக போனோம், அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு செஞ்சா அப்போ யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க தானே? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் கடவுள் நம்பிக்கை தான். கடவுள் நம்பிக்கைன்னா என்ன தெரியுமா? முதல்ல முதல்ல நீங்கள் எல்லாரும் ஒன்று புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம என்ன சொல்கிறோம்? நல்லா போய் படிமா, மம்மி இருக்க, ஆ பார்த்தா மம்மி இங்கேயே நின்றுட்டு இருப்ப, நீ வர வரைக்கும் தைரியமாக இருக்கணும், எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு நம்ம அந்த குழந்தைக்கு நம்ம ஒரு ரெண்டு வார்த்தை சொல்கிறோம். அதே மாதிரி அஹ், சில தகப்பன்கள் என்னன்னா, பசங்களாம் வேலைக்கு போகும்போது கவலைப்படாதடா, அப்பா இருக்கேன்டா, பார்த்துக்கிறேன், வேலை கிடைக்கும் போது கிடைக்கட்டும், டேடி இருக்கேன்டா அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அந்த ஒரு வார்த்தை அந்த குழந்தைக்கோ அவங்களுக்கோ ஒரு இது இருக்கு. கணவருக்கும் மனைவிக்கும் அதே மாதிரி சொல்லுவாங்க, ஏங்க நான் இருக்கேங்க, நீங்கள் பார்த்துக்கிறேன், நீங்கள் டென்ஷன் ஆகாமல் உங்கள் ஒர்க்கை பாருங்க, நான் இதை எப்படி சார்ட் அவுட் பண்ணணும்னு பார்த்துக்கிறேன். அதே மாதிரி கணவரும் சொல்லுவார், நீ அமைதியா இருமா, என்னென்ன தேவையோ அதுக்கு உரிய விஷயங்கள் நான் ஏர்ன் பண்ணி நான் கொண்டு வரேன், நீ ரிலாக்ஸாக இருன்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம கேள்வி அப்போ அந்த நான் இருக்கேன் அப்படின்னு நமக்கு நம்ம கிட்ட ப்ரெசன்ஸ்ல அவங்க நம்ம கூட இல்லை, பட் அவங்க இருக்கிறாங்கன்ற ஒரு நம்பிக்கை நம்ம மனசுக்குள்ள வருது இல்லையா? புரியுதுங்களா நான் சொல்ல? இப்ப குழந்தை கூட நம்ம போய் கிளாஸ்ல அவ கூட நம்ம உட்கார போறது இல்லை, ஆனா நம்ம என்ன பண்றோம், மம்மி இருக்கேன் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை அந்த குழந்தைக்கு ஒரு ஸ்ட்ராங் கொடுக்கும். ஓகே மம்மி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தைரியம் அந்த குழந்தைங்களோ இல்லை யா வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையில யார் இருக்கேன்னு சொன்னாங்களோ அவங்களுடைய அந்த நம்பிக்கை அவங்க மனசுல இருக்கும். அதே மாதிரிதான் கடவுள் சக்தி. கடவுள் நம்ம கூடயே நம்ம பக்கத்திலே எப்பவுமே இருக்க மாட்டார். கடவுள் எந்த உருவங்கள் எடுத்தாலும் அவங்க அவரு நமக்கு கொடுக்குற ஒரு தைரியம், நான் இருக்கேன்ப்பா, நான் மேல இருந்து உங்களை எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் ஒரு சக்தியா உங்க கூட இருப்பேன், ஆனா நீ செய்ய வேண்டியதை நீ செய்யணும், நான் ஒரு சக்தியா உன் கூட இருப்பேன்னு சொல்லிட்டு கடவுள் நமக்கு வந்து எப்பவுமே கூடயே உறுதுணையா இருக்கிறவர். புரியுதுங்களா? நீங்க நினைக்கிற மாதிரி அஹ், அவர் வந்து எப்பவுமே நம்ம கூடயே வந்துட்டு அஹ், நான் வரேங்க இன்னைக்கு, நான் நம்ம ரெண்டு வாங்க, நம்மலாம் ஒண்ணா போகலாம், கடைக்கு போகலாம், இன்னைக்கு நீ இந்த கடை வேணுமா, இந்த பொருள் வேணுமா, டக்குன்னு ஒரு ப- ஒரு மேஜிக் பண்ணி அந்த பொருள் எல்லாம் நமக்கு அப்படி கிடையாது. புரியுங்களா? ஒரு எக்ஸாம் எழுத போறீங்களா, உடனே மேஜிக் பண்ணி இந்த புக்கில் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாம் உனக்கு வரும்னு சொல்லிலாம் கொடுக்க மாட்டார். நம்ம முயற்சி எடுக்கும்போது அந்த முயற்சிக்கு ஒரு சக்தியா, ஒரு உந்து சக்தியா இருக்கிறது தான் கடவுள். அது என்ன கடவுளாக வேணா இருக்கலாம், இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், நம்ம யார் வேணாலும் கொடுக்குற ஒரு நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியை நம்ம நம்புறோம் இல்லையா, அதுதான் கடவுள். புரியுதுங்களா?
அந்த கடவுளை வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு நேம்ல நம்ம வச்சு கடவுளை கும்பிடுறோம், அவ்வளவுதான். அந்த அந்த நம்பிக்கையின்படி நம்ம போறோம். ஒரே எந்த கடவுளும் வந்து தன்னுடைய தான் உண்டாக்குன தன்னுடைய மனுஷங்க கஷ்டப்படணும்னு சொல்லி யாரும் நினைக்க மாட்டாங்க. இப்போ நமக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்றதுக்காக நான் போயிட்டு காசு வெட்டி போடுறேன், இல்லை இதை வேற ஏதோ பண்றேன் அப்படியெல்லாம் சொன்னா அதெல்லாம் கிடையாது. நம்ம என்ன தவறு பண்றோமோ அதற்குரிய தண்டனை கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். அது யாரா இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பர்ஃபெக்டான பர்சனாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு நாள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா அந்த தப்புக்குரிய தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். அது சட்டப்படியும் கிடைக்கும். அது சட்டப்படி கிடைக்கிறது உண்மையான விஷயம், புரியுதுங்களா? இப்போ ஒருத்தவங்க வந்து உள்ளே போனாங்கன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு காரணம் கூட இவங்க காசு வெட்டி போடுறது கிடையவே கிடையாது. அவங்க பண்ண சட்டப்பூர்வமான அது தப்பு, சட்டத்துக்கு எதிராக அவங்க ஒரு காரியம் பண்ணிட்டாங்க, குழந்தைகளை வச்சு ஒரு தவறான காரியம் பண்ணாங்க. அப்புறம் வேறு சில ரிமார்க்ஸ் எல்லாம் அவங்க மேலே வந்ததால அவங்க சட்டத்தின் மூலம் மூலமா தண்டிக்கப்பட்டிருக்காங்க, புரியுதுங்களா? அப்போ சட்டம் வந்து தன்னுடைய கடமையை செஞ்சு அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்கு. இதுல எங்க கடவுள் வந்தாரு? இதை வந்து என்ன பண்ணுவாரு? கிடையாதுன்னு நம்ம நம்பிக்கை, புரியுதுங்களா? ஓகே, நான் ப்ரே பண்ணேன், ஆனா யார் மூலமாகவோ இந்த விஷயம் நடந்தது, அதுக்காக நான் கடவுளுக்கு நன்றி சொல்றேன், அது வேற ஒரு விஷயம், சரிங்களா? இப்ப நம்ம ஒரு காரியம் பண்றோம், கடவுளே இது நடக்கணும் நடக்கணும் நடக்கணும்னு நினைப்போம், எப்படியோ நமக்கு அந்த காரியம் நடந்தோன்னா அப்பா ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்றது வேற. நான் காசு வெட்டி போட்டு நீ நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சதால ஒருத்தவங்க நல்லா இருக்காம போறாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது தப்பான விஷயம். அதே மாதிரி நீங்க நிறைய பேர் நேற்று எனக்கு ஒரு நான் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சேன்னா உங்களுக்கு யாரையாவது உங்களுக்கு பிரச்சனை பண்ண போறாங்கன்னு தான் நான் அந்த கமெண்ட்ஸும் அந்த பேரும் நான் சொல்ல விரும்பல. என்ன போட்டிருக்கீங்கன்னா, அப்போ கடவுள் வந்துட்டு நல்லவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒண்ணுமே பண்ண மாட்டாரு, கெட்டவங்களுக்கெல்லாம் எல்லாமே பண்றாரு. நான் முதல்ல உங்க பார்வையில நல்லவங்க கெட்டவங்கன்றது உங்களுக்கு ஒரு பார்வை இருக்கும், புரியுதா? கடவுளுக்கு ஒரு பார்வை இருக்கும், யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்றது கடவுளுக்கு ஒரு பார்வை இருக்கும். சில சமயம் வந்து நம்ம அந்த நம்ம நம்மளுடைய என்ன சொல்ற ந நடைமுறை வாழ்க்கையில சொல்றோம் இல்லையா, நல்லவன் வந்து ரொம்ப லேட்டாக தான் நல்ல இதுக்கு வருவான், கெட்டவன் கட கட கடகடன்னு வளர்ந்துருவான், டப்புன்னு கீழே விழுந்துருவான்லாம் சொல்ல முடியாது. அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். பட் கடவுளுடைய பார்வைக்கு தெரியும் யார் உண்மை யார் அவருக்கு தெரியும், யாருக்கு எந்த நேரத்துல என்ன செய்யணுன்றது அவருக்கு தெரியும். அவர் நினைச்சு அவர் செய்யற நேரத்தை யாராலையும் தடுக்க முடியாது. அவர் செய்ய நினைச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நீ எவ்வளோ பெரிய கொம்பனா இருந்தாலும் சரி, நீ தரைக்கு வரணும்னா வந்துதான் ஆகணும். நீ எவ்வளோ பெரிய தூசியா இருந்தாலும் சரி, உன்னை உயர வைக்கணும்னு நினைச்சாருன்னா உயர வைக்க தான் செய்வார். முதல்ல அதை நம்புங்க. சும்மா கடவுளுக்கு போயிட்டு இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டாங்க, நம்மளும் போய் கடவுள்கிட்ட போய் இப்படி நின்னோம்னா நமக்கு இப்படி வந்துடும், இல்லை எனக்கு இப்போ நீங்க நிறைய பேர் ரொம்ப கன்சர்னா, நீங்க எவ்வளோ செஞ்சிருப்பீங்க அவங்களுக்கு, அவங்க உங்க மேல காசு வெட்டி போட சொல்றாங்க அப்படி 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 அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் அது அவங்க எனக்கு சொன்னதாகவும் தெரியாது. அவங்க யாருக்கு செஞ்சாலும் சரி, நம்ம செய்கிற ஒரு காரியம் தவறாக இருந்தால் அது நமக்கே திருப்பி வரப்படும். அப்படி பார்த்தா இப்போ அவங்கள பிடிக்காத எத்தனையோ பேர் இருப்பாங்க. அப்போ அவங்க இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் பண்ணலாமே, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் பண்ணலாமே, போயிட்டு எல்லாம் பிளாக் மேஜிக்கும் பண்ணலாமே. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் நீங்கள் காதில் கேட்குறீங்களா? ஓகே, கேட்டுக்கோங்க. அதை நடைமுறைக்கு எடுத்துக்காதீங்க. எது நல்லதோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ உங்க ஒரு சாமி கோயிலுக்கு போக சொல்கிறாங்களா? ஓகே, போயிட்டு வாங்க. உங்களுக்கு அது மனசுக்கு அமைதி தரணும். சரி வாங்க அந்த கோயிலுக்கு போகலான்னு போங்க. அவங்க போயிட்டு நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் நாசமாக போனோம், நம்ம வீட்டில் இருக்கிறவன் நாசமாக போனோம், நமக்கு எவன்லாம் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களாம் நாசமாக போகணும்னு நினச்சிட்டு போகாதீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு போங்க. புரியுதுங்களா? வாழ்க்கையில் எவ்வளவு காசு பணம் சொத்து சேர்த்து வச்சாலும் இல்லை, ஒரு நொடி பொழுதுதாங்க. கடவுள் நினச்சா போதும். ஒரு சின்ன ஒரு எர்த்குயிக் வந்தால் போதும், இங்கே நிற்கிறேன்னா தரையில் போயிடுவேன். புரியுதா? இதுதான் வாழ்க்கை. அதனால எதுவும் இந்த உலகத்துல நிரந்தரம் கிடையாது. அதனால கடவுள் வந்துட்டு எல்லாரையும் தண்டிப்பாருன்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க நினைச்சாங்க நம்ம நாசமா இருக்க போறோம்னு சொன்னதால நமக்கு வந்துரும்லாம் நீங்க யோசிக்காதீங்க. அதுவும் எஸ்பெஷலி எனக்கு அதெல்லாம் வராதுங்க. புரியுதுங்களா? உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் என் கூட இருக்காங்களே, கண்டிப்பா அது மாதிரிலாம் வராது. யாரு காசு வெட்டி யாருக்கு போட்டாலும் சரி, தவறு இல்லைன்னும் போது கடவுள் கூட தண்டிக்க மாட்டார். அதே மாதிரி நான் எப்பவுமே உங்க எல்லாருக்கிட்டையும் சொல்றது என்னன்னா, நமக்கு எதிரியா இருந்தாலும் சரி, புரியுதுங்களா, நமக்கு கெடுதல் பண்றவனா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு வார்த்தை எப்பவுமே கடவுள்கிட்ட சொல்லும்போது மட்டும் அவன் நாசமா போகணும், அவன் அழியணும்னு ஜெபம் பண்ணாதீங்க. அவன் நல்லா இருக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க. அவன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க. அப்போந்தான் கடவுளுக்கு தெரியும், ஐயோ பரவாயில்லையே இவன் இப்போ ஒரு நல்ல குணமா இருக்கவே கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம போயிட்டா கடவுளே அவன் நாசமா போனான், அவன் அழிஞ்சு போனான்னு ஜெபம் பண்ணீங்கன்னா எடுக்காது. நீங்கள் எந்த சாமிகிட்ட கும்பிட்டாலும் சரி, புரியுதுங்களா? அதனால நம்ம யாருக்கும் எப்பவுமே தீங்கு நினைக்காதீங்க. கடவுள் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி. அவர் அவர் நம்ம கூட இருக்கார். நமக்கு கொடுக்குற ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு எனர்ஜி டானிக் மாதிரி. அவர் நம்ம ஒரு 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 மல்டி விட்டமின் ஒன்று சாப்பிட்றோம்னா அந்த விட்டமின் நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் போய் என்னென்ன ஹெல்த்துக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணுதுன்னு நமக்கு தெரியாது. ஆக்சுவலி நமக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு டானிக். அதே மாதிரி தான் அந்த கடவுள் நமக்கு தெரிஞ்ச நம்ம பல பேர்களில் கொண்டாடினாலும் அவர் ஒரு நமக்கு ஒரு டானிக். புரியுதா? அந்த டானிக் நம்ம சாப்பிடும்பொழுது, நம்ம அவரை நினைக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுது? நமக்கு அது ஒரு ஹெல்த் கொடுக்குது, நமக்கு நம்ம மனசுக்கு ஒரு தைரியம் கொடுக்குது. அது மாதிரி மட்டும் நினச்சிக்கோங்க. கடவுளை அப்படி மட்டும் நினைங்க. புரியுதுங்களா? வேற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கோயில்களுக்கு போங்க, அல்லா போங்க, இல்லை வந்து கிறிஸ்டியன் சர்ச்சுக்கு போங்க, அதெல்லாம் உங்கள் தனிப்பட்ட விஷயம். ஸோ நீங்கள் இதெல்லாம் போட்டு யோசிக்காதீங்க. அதே மாதிரி என் மேலே யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. உங்களுடைய கன்சர்னுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய உழைப்பு உண்மையாக உழைச்சிங்கன்னா கடவுள் அதற்குரிய பலனை கொடுப்பாரு. காலம் அதற்குரிய பலனை கொடுக்கும். புரியுதுங்களா? கடவுளை விட காலம் உங்களுடைய உழைப்புக்குரிய பலனை கொடுக்கும். நீங்கள் உண்மையாக நேர்மையாக இருந்தீங்கன்னா, சின்ன விஷயத்துல உண்மையாக இருக்கிறவங்க பெரிய விஷயத்துக்கு கடவுள் உங்களை அதிபதியாக்குவார். சிலர்லாம் இப்போ டக்கு டக்கு டக்குன்னு அப்படி வளர்ற மாதிரி தெரியும். அதெல்லாம் எப்படின்னா மழையில முளைச்ச காளான் மாதிரி, மழை போகும்போது காணாமல் போயிடும். புரியுதுங்களா? அதான் ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா, கடவுள் ஏன் கல்லானான். ஏது மனுஷங்களுடைய மனம் இறுகி போனதால தான் கடவுள் கல்லானான்னு கண்ணதாசன் பாடியிருக்கார். கண்ணதாசன் ஒரு அண்ணாவா எனக்கு தெரியல, பாடியிருக்காங்க. அதனால அதை ஞாபகத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேட்கறதுனா எது எடுத்துக்கணும் எது எடுத்துக்க கூடாதுன்னு பகிர்ந்து ஆறாயிரம் அறிவை வச்சுக்கோங்க. கேட்டதெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாரும் பொட்டி கட்டிட்டு போயிட்டு காசா காயினா எடுத்துட்டு போய் யாரும் யாருக்கும் நாசமாக போகணும்னு சொல்லி அப்படியெல்லாம் பண்ணாதீங்க, ஓகேங்களா? கடவுள் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டாவது, இன்னொருத்த குடும்பம் அழிஞ்சு போய் அந்த அழிவில் நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. அப்படிதான் நமக்குரிய கஷ்டம் இன்னொருத்தவங்களுக்கும் வரணும்னு நீங்கள் ஒரு நாளும் நினைக்காதீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க. இதுதான் வாழ்க்கை, நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ கற்றுக்கோங்க, சரிங்களா? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கணும் கடவுளை வேண்டிக்கிறேன். முடிஞ்சால் நாலு மணி லைவ்ல சந்திக்கலாம். இதில் நிறையா கருத்து வேறுபாடுகள்லாம் ஏதாவது இருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். முதல்ல கடவுள் அவருக்கு ஞானத்தை கொடுக்கணும்னு அவரே அவருக்கு வேண்டிக்க சொல்லுங்கள், அவ்வளவுதான். ஏன்னா அவரை சுற்றிலும் இருக்கிற குழப்பத்துக்கு முன்னாடி நம்ம குழப்பம்லாம் ஒன்றுமே கிடையாது. அதனால நீங்கள் யாரும் டென்ஷன் ஆகாதீங்க, ஹாப்பியாக இருங்க. Take care, bye bye, love you all.